ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ கோஸ் 65 தான் பார்க்க போகிறோம். கோஸ் 65 எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கோஸை எடுத்துக்கலாம். கோஸை வந்து நம்ம பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். மசாலா எல்லாமே மாவு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். அதனால் நம்ம இந்த மாதிரி நைஸாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறமா மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு சேர்த்துருக்கேன் இதில். இப்போ ஃபஸ்ட்டு போட்டது மைதா மாவு, அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறேன். சேம் கப்பு தான் சேர்த்தேன். அடுத்து வந்து சில்லி பவுடர், சாதாரண சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூடெல்லாம் சேர்த்தேன், அதில் எதுவும் இதாகலை. காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இஞ்சி இது பூடு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா வீடியோ வந்து புஷ் பண்ண மாதிரி அப்படியே இருந்துருது, அதனால் அது தெரியல. கொஞ்சம் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அதில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆயிலில் போடும்போது சின்ன சின்ன பீஸாக எடுத்து எடுத்து போடலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஆயிலில் ஹீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டுக்கலாம். எடுத்து எடுத்து பிச்சு பிச்சு விடணும். இப்படி பிச்சு பிச்சு விட்டோம்னா சிக்கன் பீஸ் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது கரம் முறுன்னு சவுண்டு வரும். இந்த மாதிரி டெய்லி நம்ம சேனலில் ஒரு ஒரு வெஜ்ஜு 65 ரெசிபியாக போட்டுட்ருக்கோம். எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அதிக வீடியோ இது மாதிரி வரும். நம்ம எவ்வளோ காய்கறி யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ காய்கறி, எல்லா காய்கறியும் வச்சு 65 பண்ணி டெய்லி ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த வெஜ்ஜு என் குழந்த சாப்பிட மாட்டேங்குது, அந்த வெஜ்ஜு என் குழந்த சாப்பிட மாட்டேங்குது நீங்கள் யோசிக்கிங்களா? இதே மாதிரி ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா லஞ்சு கொடுக்கும்போது அதுக்கு சைடிஷாக கொடுக்கலாம். இந்த பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.